ஒரு மாருதி ஆல்டோ சின்ன காரு, சின்ன பட்ஜெட்டில் வேலூர் வண்டி உங்களுக்காக. ஆல்டோ ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, ரெட் கலர் போட்டிருந்தேன், அது முடிஞ்சிச்சு. நிறைய பேர் கேட்டாங்க, அதை ஃபோன் பண்ணி வண்டி இருக்கா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது போனாலும் அதை விட பியூட்டிஃபுல்லான காரு, அதை விட சிறப்பாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அது ரெட் கலரு, இது சில்வர் கலர். தீபக் கார்ஸில் கொடுக்குற காரு எல்லாமே குறைஞ்ச மதிப்புலாம் இருக்காது, நிறைவா தரமாக இருக்கும். தரமான கார் தான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன். அதே போல் நம்மக்கிட்ட நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது வந்து நாலு ஓனர் அஞ்சு ஓனர்னு நினைப்பீங்க, இது சிங்கிள் ஓனர் மட்டும்தான். இதோட கண்டிஷனு நல்ல கண்டிஷன், நல்ல கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலு புது டயர் போட்டிருக்காங்க. சில்வர் கலர் கலரு. அதே போல் வந்து ஆல்டோ கேட்டன்னு கிடைக்காதுங்க. ஆல்டோ கேட்டன்னே ஒரு சிறப்பு என்னன்னா இதை வந்து வேகனார் இன்ஜின் வரும். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில. ஏன் அப்படி சொல்கிறேன்னா சிசி நல்லா பிக்கப்லாம் நல்லா இருக்கும், நல்ல காரு. அதே போல் வந்து இது எவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது தெரியுங்களா? வண்டி வேலூர் வண்டி தான், வேலூர் வண்டி தான் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ நீங்கள் வேலூர் ஆளாக இருந்தால் நீங்கள் லக்கு. ஏன் சொல்கிறேன்னா யூசேஜ் கம்மியான காரு, கிலோமீட்டர் லோ மைலேஜ், வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. A C, power steering, power window இருக்குது. நீங்கள் எந்த ஆல்டோலேயும் பவர் விண்டோ பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் ஆல்டோவில் பவர் விண்டோ இல்லை, இதில் இருக்குது. அதனால் அதே போல் சென்ட்ரல் லாக் இருக்குது. ரிமோட் வித் ரிமோட் கீ, ரெண்டு கீ இருக்குது, ரெண்டு கீயோட இருக்குது. பெட்ரோல் கார் தான் இது. நிறைய பேர் பெட்ரோல் ஆல்டோனா என்ன டீசல் காரான்னு கேட்குறீங்க. இது பெட்ரோல் காரு. நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, பெட்ரோல் கார்னாலும் இந்த டீசல் கொடுக்குற மைலேஜ் வரும், இருபது கிலோமீட்டர் கண்டிப்பாக வரும். நீங்கள் யாராச்சும் ஆல்டோ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள். அதே போல் ஃபேமிலி கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே போல் லைஃப் டைம் வச்சுக்கலாம், எந்த செலவும் வைக்காதுங்க. அதே போல் ஏசி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரில் ஏசி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஏன்னா ஆல்டோவில் மட்டுமே நல்ல கூலிங்கான கண்டிஷனில் இருக்கிறோம். நல்ல பொருளை தான் கொடுப்போம் தீபக் கார்ஸில். அதே போல் இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா இன்னும் வித்தியாசமாக இருக்கும். நல்ல பொருள் கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குற வண்டி எல்லாமே சிறப்பாக உங்களுக்காக மட்டும் கொடுக்குறேன். தேடி தேடி நீங்கள் எங்களை ப்ளஸ் பண்ணுன்றதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன். நல்ல பொருள் கொடுக்குறேன். மீண்டும் சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் ஆல்டோ வாங்குற லைக் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வாங்காவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள் தீபக் கார்ஸில். நம்மளோட பொருள் தரம் எப்படி இது மட்டும் பாருங்கள். அதே போல் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு கண்டிப்பாக.
இந்த வண்டிக்கு எக்ஸ்சேஞ்சு கண்டிப்பாக நீங்கள் எந்த வண்டி கொடுத்தாலும் பண்ணிக்கலாம். லோன் ஸ்பெஷலிஸ்டி அவைலபிள். லோனு கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த எந்த ஏரியாவில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த டயரெல்லாம் நாலுமே புது டயருங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஓட்ட போகிறீங்க இந்த டயர் போட்டு. ஸோ தேய்மானம் இல்லாத டயரு. பாடி இந்த சைடு நீட் அண்ட் கிளியராக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் டென்ட் கிராச்சஸ் எல்லாம் உங்களுக்கு மறைச்சி காமிக்கல, வீடியோவில் தெளிவாக காமிக்கிறேன். நின்று நிதானமாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஷீட் கவர் போட்டு பாருங்கள். இன்டீரியர் நல்லா இருக்கும். ரொம்ப ஷோரூமில் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க. ஏதாச்சும் ஒரு அழுக்கு இருக்கா பாருங்களேன். லோ மைலேஜில் ஒரு ஆல்டோ வேணும்னா அது தீபா கார்ஸ் மட்டும்தான். பாருங்க, நல்லா தெளிவாக பாருங்க, பொறுமையாக பாருங்க, அவசரமே வேண்டாம். ஏன்னா அங்கிருந்து ரொம்ப லாங்லேருந்து வந்துட்டு அங்கேருந்து சிலர் கேட்குறீங்க கிராச்சஸ் இருக்கா, பெயிண்ட் அடிக்கணுமான்னு கேட்குறீங்க. உங்களுக்காக மட்டும்தான் வீடியோ வந்து பொறுமையாக போடுற பாருங்க. நான் லட்சம் பேர் வாங்கணுன்ட்டு நான் போடலைங்க. இந்த வண்டி ஒரே ஆளுக்கு மட்டும்தான். அந்த ஒரு ஆள் நீங்கள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறது நீங்கள் தான், நீங்கள் தான் லக்கி. ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஆல்டோ கேட்டன்னு கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்எக்ஸ்ஐயில் விஎக்ஸ்ஐயை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் போட்டிருக்காங்க. எந்த வண்டியிலும் இந்த பம்பர் இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும் பம்பர். பின்னாடி யாருக்கும் இடித்தாலும் வண்டிக்கு சேதாரம் ஆகாது. அதுக்கு சேஃப்டிக்காக நல்லா கஸ்டமரு விரும்பி போட்டிருக்காங்க. அதே போல் இந்த ஸ்பாய்லரு எந்த வண்டியிலுமே இருக்காது பாருங்க. ஏற்கனவே போட்ட வீடியோல இந்த ஸ்பாய்லர் இருக்காது. இந்த ஸ்பாய்லர் மட்டுமே மூணாயிரம் ரூபாங்க. ஏன் இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் சொல்றேன்னா, சில பேர் வண்டி வெறும் மொட்டையா வச்சிருப்பாங்க. இந்த வண்டி எவ்வளோ லைக் பண்ணியிருந்தா இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு பாருங்க. இது லுக்கே, இது அழகு இந்த வண்டி தாங்க. இதுதாங்க இந்த ஸ்பாய்லர் தான் அழகு. வண்டி நல்லா தூக்கி கொடுக்கும், எம்போஸ் நல்லா பண்ணி கொடுக்கும். இந்த வண்டி இவ்வளோ தெளிவான வண்டி. அதே போல் நல்ல கலர் தான். இந்த பக்கம் பாருங்க, நல்ல கலரு. அதே போல் சில்வர் கலரெல்லாம் கிடைக்காதுங்க. இது வந்து நூற்றுல ஒரு வண்டி தான் கிடைக்கும். ஒரே இதில் ஓப்பனாக ஓப்பன் ஆகிடும். இந்த பக்கமும் பாருங்க, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ ஒரு பெயிண்ட் டச்சப்போ இல்லைங்க. இது வரைக்கும் பெயிண்ட் டச்சப்போ ஆகாத வண்டி. ஷீட் கவர் ரொம்ப ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங்க, இது சாதா ஸ்டேரிங் கிடையாது, பவர் ஸ்டேரிங் இது. பவர் விண்டோ எல்லாமே வந்து போட்டிருக்கு. நீங்கள் வந்தால் ஓட்டின்னு போகிற மாதிரி தான் கொடுப்போம். வண்டி வந்து ஜேவிசி சிஸ்டம் பாருங்க, ஜேவிசி ஆடியோ சிஸ்டம் இருக்குது பாருங்க, நல்லா இருக்கும். ஜேவிசி ஜேவிசியோட ப்ரைஸ் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. டென் தௌசண்ட் அபோவ் தாங்க.
ஏசி ரொம்ப நல்லாவே இருக்குது. பாயினரு ஸ்டீரியோ இருக்குது பாருங்க. பாயினர் ஸ்டீரியோ போட்டிருக்காரு. பாருங்க, கவர் கூட பிரிக்கல பாருங்க இன்னும். ஏன் சொல்றேன்னா நல்ல தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுவுமே ரஃப்யூஸ் இல்லாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு வீடு இன்ஜின் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரூம்லேயே பா காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு ரஸ்ட் ஒரு பெயிண்ட் டச்சப் இருக்காது பாருங்க. எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. பேட்டரி கூட புது பேட்டரிங்க, இப்பதான் போட்டிருக்காங்க. புது பேட்டரி போட்டிருக்குதுங்க. ஒரே ஒரு ரஸ்ட் ஒரு அழுக்கு இல்லை பாருங்க. கம்பெனி பெயிண்ட் அப்படியே இருக்குங்க. வண்டி ஆக்சிடென்டா இருக்காது இது வரைக்கும். இது பாருங்க, ஓ வண்டி ஸ்டார்டிங்ல இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருக்கிறதே தெரியாது. ஆயில் புகைலாம் கூட எதுவுமே வராதுங்க. ஒரே ஆயில் கூட சேஞ்ச் பண்ண தேவையில்ல. எல்லாமே லைவ் கரண்ட்ல இருக்குது. கரண்ட்ல இருக்கிற லைவ்ல இருக்கிற காரு உங்களால மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஆல்டோவை தேடி உங்களுக்காக கொடுத்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல் கண்டிப்பாக லோன் வாய்ப்பு இருக்குது, யூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ லோ பட்ஜெட்டில் போடுவேன். அதே போல் இந்த ஆல்டோவோட ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு நாற்பது கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு சிறப்பான தள்ளுபடி பண்ணி தரேன். கட்டாயம் நாலு டயர் எந்த செலவும் கிடையாதுங்க. நம்பி வாங்க, கொண்டு போங்க. சந்தோஷமா வந்து சந்தோஷமா கொண்டு போகலாம். நீங்கள் வர்ற வரைக்கும் நான் காத்திருக்கிறேன். உங்களுக்காக Deepak cars Vellore.